ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிம்ம ராசிக்கு ஒரு பெரிய அற்புதமான வருடமாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஆமாங்க, இவங்களுக்கு திறமைகள் அதிகமாக இருக்கும். இந்த திறமைகள் எல்லாமே வெளிப்படும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு கடன் அடையும். எவ்வளோ கடன் இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவங்களுக்கு கடன்கள் அடைவதற்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. கடன் வாங்கணும் அப்படின்னு நினச்ச சிம்மராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த வருடம் வீடு கட்டுறதுக்கு கடன் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வருடம் ஆரம்ப காலத்தில் கொஞ்சம் பரவலாம தான் இருக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கு. பிறகு ஜூனுக்கு பிறகு இவங்களோட வாழ்க்கை மென்மேலும் வளர்ச்சிகள் அடையும். ஆமாங்க, இத்தனை நாள் வேலை இல்லை அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருந்த சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வருடம் ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கும். வேலை இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கும். அந்த வேலை எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகாமல் இருக்கிறத விட அந்த வேலை நம்மளுக்கு கிடைச்சிருக்கு, ஏதோ ஒரு வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையில் அவங்க முழு ஈடுபாடோடு இருக்கணும். அந்த மாதிரி முழு ஈடுபாடோடு இருந்தால் அவங்களுக்கு அவங்க நினச்ச மாதிரி வேலைகள் கிடைக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். சனியை பொறுத்தவரையும் அஷ்டமத்தில் இருக்கிறனால அவர் மிகவும் சோதிக்க தான் செய்வார். உங்ககிட்ட என்ன திறமை இருக்குன்றத வெளிக்கொண்டு வர்றதுக்கு தான் இந்த சனி பகவான் முயற்சிப்பார். அதனால உங்களை கஷ்டப்படுத்துறாருன்னு நீங்க நினைக்க கூடாது. உங்ககிட்ட இருக்கிற திறமைகளை வெளிக்கொண்டு வருவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பா இருக்குன்னு நம்ம சொல்லலாம். உங்களுக்கு யாரும் மரியாதை கொடுக்கல அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது. இந்த காலகட்டத்துல யாரும் நம்மளை மதிக்கல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது உங்களை சோதிக்கிறதுக்கான ஒரு டைம். அதனால இந்த சோதனைகள்லாம் நம்மளுக்கு ஒரு கெட்ட காலம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த இடத்துல அமைதியாக தான் இருக்கணும். அஷ்டம சனி எப்பயுமே எல்லாருக்கும் கெட்டதை செய்யும். உங்களுக்கும் அப்படிதான். சூரியனும் சனியும் ஆகாதவர். ஆனா இந்த அஷ்டம சனியோட ராகுவும் சேர்ந்து வர்றனால உங்களுக்கு மிகப்பெரிய கஷ்டங்கள் கண்டிப்பா வரும். அது எல்லாத்தையும் தாங்கிக் கொள்றதுக்கு நீங்க மிகவும் பக்குவமா இருக்கணும். ரொம்ப கஷ்டங்கள் வர்றது நல்ல மனிதர்களை மட்டும்தான். அதனால உங்களுக்கு கஷ்டங்கள் வந்தா நீங்க அதை தாங்கிக் கொள்றதுக்கு சக்தி உங்ககிட்ட இருக்குதுன்னு கடவுளுக்கு தெரியும். எல்லாரும் சொல்லுவாங்க, எனக்கு மட்டும்தான் இவ்வளோ கஷ்டங்கள் வருது, மற்றவங்களுக்கெல்லாம் வர மாட்டுது அப்படின்னு. ஆனால் கஷ்டங்கள் உங்களுக்கு வருதுன்னா அந்த கஷ்டங்களை நீங்கள் தாங்கக்கூடிய சக்திகள் உங்களுக்கு இருக்கிறனால தான் கடவுள் உங்களுக்கு அந்த மாதிரி கஷ்டங்களை கொடுக்குறாரு. நல்லா சாதாரணமாக இருக்கவங்களுக்கு கஷ்டங்களை கொடுக்கலைன்னா அவங்களால அந்த கஷ்டங்களை தாங்க முடியாது. அப்போ நீங்கள் ஒரு தைரியசாலி, ஒரு திறமையானவர் அப்படின்றனால தான் உங்களுக்கு அந்த கஷ்டங்களை கொடுக்குறாரு. அதனால் எதையுமே தைரியமாக ஃபேஸ் பண்ணணும். எப்பயுமே யார்கிட்டையுமே ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க. யார் எது சொன்னாலும் சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக போகிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஏன்னா அஷ்டமத்தில் சனி இருக்கிறனால உறவுகள்கிட்ட பகைகள் உண்டாகலாம், நண்பர்கள்ட்ட விரிசல்கள் உண்டாகலாம். அதனால் யார்கிட்டையுமே எப்பயுமே எது சொன்னாலும் அதற்கு ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக அந்த இடத்துல போகிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. எப்பயுமே உங்கள் மனசில் ஒரு குழப்பங்கள் இருக்கும். இந்த ஜாப்ல இருப்போமா இல்லை இருக்க மாட்டோமா, இந்த ஜாப் நம்மளுக்கு தேவையா அப்படின்ற மனக்குழப்பங்கள் இருக்கும். என்னதான் ஜாப் கஷ்டமாக இருந்தாலும் அந்த ஜாப்ல கஷ்டப்பட்டு நீங்கள் அந்த வேலையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல கண்டிப்பாக கிடைக்கும். இந்த அஷ்டம சனியில் சிம்ம ராசிக்காரங்க எதுலையுமே முதலீடு பண்ணக்கூடாதுங்க. அதாவது நீங்கள் பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் கொஞ்சம் முதலீடை மட்டும் போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு நல்லது. ஏன்னா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழியில் பணத்தை போடுற மாதிரி. நீங்கள் மேட்டில் போட்டு அதை ஈஸியாக எடுத்துடலாம். ஆனால் குழிக்குள்ளே பணத்தை போட்டிங்கன்னா அதை எடுக்கவே முடியாது. உங்களோட பணம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா விரயமாகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எதுலேயுமே அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. ட்ரேடிங்லலாம் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஏமாந்து போகாதீங்க. அது மட்டும் இல்லை, சிட்ஃபண்டில் பணம் அதிகமாக முதலீடு செய்யாதீங்க. சிட்ஃபண்டில் பணம் போடவே போடக்கூடாது. இந்த காலகட்டத்தில் உங்களை எல்லாரும் ஏமாற்ற தான் பார்ப்பாங்க. யாருக்கும் பணம் கொடுத்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அது திருப்பி வராது. அதனால் பணத்தை ரொம்ப சிக்கனமாக செலவு பண்ணுங்க. இந்த காலகட்டத்தில் வெளியூர் பயணம், கடல் கடந்த பயணம், இந்த மாதிரி நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் உங்களோட உடல்நிலைகளை ரொம்ப கவனமாக பார்த்துக்கிறணும். உங்கள் உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் ரொம்ப கவனமாக பார்த்துக்கிறணும். வருமுன் காப்பதே நல்லது அப்படின்னு சொல்கிற மாதிரி உங்கள் உடம்பு ஃபுல் பாடி செக்கப் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. அப்போ தான் உங்களோட உடம்புல இருக்கிற சின்ன சின்ன பார்ட்ஸில் ஏதாவது கோளாறுகள் இருந்துச்சுன்னா அது உடனே நீங்கள் மருந்து மூலம் சரி பண்ணிக்கலாம். அதை முத்த விட்டு பார்க்குறது உங்களுக்கு சிரமம். அதனால் அதுக்கு முன்னாடியே நீங்கள் உங்கள் ஃபுல் பாடி செக் பண்ணிக்கோங்க. உங்களோட மனைவி உங்ககிட்ட ரொம்ப அன்பாக இருப்பாங்க. உங்களோட லவர்ஸ் ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க. நீங்கள் எப்பயுமே வாகனத்தில் ரொம்ப கவனமாக போகணும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரொம்ப முக்கியமானதே வண்டி வாகனத்தில் கவனமாக போகணும். அது மட்டும் இல்லை, அவங்களோட ஹெல்த் இஷ்யூஸும் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்க்கணும். ஏன்னா சனி வந்து ரெண்டில் தான் கை வைப்பார். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஹெல்த்து, இன்னொன்று பார்த்தீங்கன்னா வாகனம். வாகனத்தில் கை வைக்கிறது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா ராகுவும் கூட சேர்ந்துருக்கிறதுனால நம்மளை அதிவேகமாக ராகு பயணிக்க வைப்பார். அப்போ நம்மளுக்கு ஆக்சிடென்ட் ஆக அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் மிதவேகம் மிக நன்று. சிம்ம ராசிக்காரங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இப்படி தான் எங்களோட வாழ்க்கை போகுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. ஜூனுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கும். ஏன்னா குரு வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜூனுக்கு பிறகு ஒரு நல்ல மாற்றங்களை தர உள்ளார். சனியும் ராகுவும் பயங்கர கஷ்டங்கள் கொடுப்பாங்க இந்த சிம்மராசிக்காரவங்களுக்கு. ஆனால் இது எல்லாத்தையும் தடுக்கிறதுக்காக வராரு குரு பகவான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூனுக்கு பிறகு இவங்க வாழ்க்கையில ஒரு மென்மேலும் வளர்ச்சி இருக்கும். இது நாள் வரையும் தொழிலில் லாபமே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூனுக்கு பிறகு லாபங்கள் வர வாய்ப்புகள் இருக்கு. ஒரு நல்ல வேலை வாய்ப்புகளும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இத்தனை நாள் வரையும் சண்டை சச்சரவுடன் இருந்த சிம்மராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூனுக்கு பிறகு அவங்க வாழ்வில் ஒரு சுபிட்சம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. எப்பொழுதும் யாரிடமும் ஆர்கியூமெண்ட் பண்ணவே கூடாதுங்க. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அதை ஜாக்கிரதையாக பண்ணணும். அது பத்திரமா இருந்தாலும் சரி, இடமா இருந்தாலும் சரி, அது எல்லாத்துலேயுமே ரொம்ப ஜாக்கிரதையாக அவங்க எந்த வேலையும் செய்யணும். எப்பயுமே லேசியாக இருக்கக்கூடாது. சிம்ம ராசிக்காரங்களுக்கு அம்மா அப்பா உதவி ரொம்பவும் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, அவங்க அம்மா அப்பா உடல்நிலையிலும் இவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும்.
இவங்களுக்கு விரயத்துக்கு குரு வர்றனால இவங்களுக்கு அதிகமான செலவுகள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் எல்லா செலவுகளையும் சுப செலவுகளாக மாற்றிக்கிறது இவங்க கையில் தான் இருக்குது. கடனே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த சிம்மராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படியாவது ஒரு கடன் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் கடன் வாங்குறதை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. சனி பகவான் இப்போது உங்களை வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்கான டைம். அதாவது இது பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் பொறுப்பாக இருக்கீங்க, நீங்கள் எந்த அளவுக்கு லேசியாக இருக்கீங்க அப்படின்றத செக் பண்ணுறதுக்கு தான் இந்த சனி பகவான் அஷ்டமத்தில் இருக்கார். அதனால் நீங்கள் எப்படியெல்லாம் இருக்கணும், நியாயத்துக்கு புறம்பாக இருந்தீங்கன்னா உங்களை சோதிப்பார். ஆனால் நீங்கள் எல்லா விஷயத்திலும் சரியாக இருந்தீங்கன்னா உங்களை ஒன்றுமே பண்ண மாட்டார். உங்ககிட்ட இருக்கிற ரகசியமும் அல்லது நீங்கள் யாரை பற்றி வச்சுருக்க ரகசியமும் இந்த காலகட்டத்தில் எல்லாமே வெளியே வரும். நீங்கள் எதை மறைச்சி வச்சுருக்கீங்களோ அந்த ரகசியங்கள் எல்லாமே வெளியே வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எதிரிகள் இருக்கவே மாட்டாங்க. இத்தனை நாள் உங்களுக்கு எதிரிகளோட தொல்லைகள் அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எதிரிகள் தொல்லைகள் இருக்காது. உங்களோட குழந்தைகள் சிம்மராசியாக இருந்துச்சுன்னா எப்படி படிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக தான் படிப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே பெருசு பண்ணாதீங்க. அது சின்ன விஷயம்னு நினச்சி அப்படியே விட்டீங்கன்னா அதுதான் உங்களுக்கு நல்லது. சப்போஸ் நீங்கள் பெருசாக்குனீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தை உண்டாக்கும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்தில் சனி இருக்கிறனால இந்த காலகட்டத்தில் கல்யாணம் பண்ணுறதை ரொம்ப தவிர்ப்பது ரொம்ப நல்லது. ரெண்டரை வருஷம் கழித்து கல்யாணம் பண்ணுறது மிகவும் நல்லதுன்னே சொல்லலாம். ஏன்னா அஷ்டமத்தில் சனி இருக்கிறனால வீண் விவாதம் பிரச்சனைகள் வர்றதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அஷ்டமத்தில் சனி இருக்கிறப்ப நம்ம கல்யாணமே பண்ணக்கூடாது. அப்படி பண்ணினாலும் நம்ம ஜாதகத்தை பார்த்து தான் பண்ணணும். ஆனால் ரெண்டு விஷயங்கள் முக்கியமாக கவனிக்கணும். ஒன்று, ட்ராவலிங். வண்டியில் எப்பயுமே கவனமாக போகணும், கவனமாக வரணும். ரொம்ப மெதுவாக தான் போகணும். ஏன்னா நம்ம மெதுவாக போனாலும் ஆப்போசிட்டில் வந்து வர்றவங்க நம்மளை இடிக்கிறதுக்காண்டியே வருவாங்க. அதனால் ரொம்ப கவனமாக போகணும். அது மட்டும் இல்லை, ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சிம்ம ராசிக்காரங்க அஷ்டமத்து சனியிலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு தாங்க. சனிக்கிழமை தோறும் விநாயகரை வழிபட்டு வந்தால் சனியோட தாக்கத்திலேருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குன்னே சொல்லலாம். இந்த சிம்ம ராசிக்காரவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு திடீர் அதிர்ஷ்டமே உருவாகும். ஆமாங்க, பழைய கடன்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை அடையிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குது. இவங்களோட துணைவியார் இவங்க கிட்ட ரொம்ப அன்பாகவே இருப்பாங்க. இவங்க துணைவியார் இவங்களுக்காக எதையும் செய்வதற்கு தயங்கவும் மாட்டாருங்கன்னே சொல்லலாம் இந்த காலகட்டத்தில். அதனால் துணைவியாரை மதித்தாலே இவங்க வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சிகள் உண்டாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய இடமாற்றம் நடக்க போகுது. அவங்களாலே கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய இடமாற்றம் இருக்குது. அது மட்டும் இல்லை, இவங்களோட பசங்க படிப்பு செலவு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் வந்துக்கிட்டே இருக்கும். வெளிநாடு செல்லும் யோகம் இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருக்குது. இத்தனை நாள் வரையும் விசா கிடைக்கல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் விசா கிடச்சி அவங்க வெளிநாட்டில் வேலை செய்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது.
வெளிநாட்டில் சொத்து வாங்குறதுக்கும் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குன்னே சொல்லலாம். சிம்ம ராசிக்காரங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது நட்பு வட்டாரத்தில். ஆமாங்க, அவங்களுக்கு நல்லது செய்வாங்கன்னு நினச்சி இவங்க பழகுவாங்க. ஆனால் கடைசியில் இவங்களுக்கு அவங்க கெட்டது தான் செய்வாங்க. அதனால் நட்பு வட்டாரத்தில் இவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். இவங்க கிட்ட இருக்கிற ரகசியங்கள் இந்த வருடம் எல்லாமே வெளிவரும். அதனால் எந்த ஒரு ரகசியத்தையும் இவங்க காப்பாற்ற முடியாது. ஏன்னா எப்படி இருந்தாலும் சனி பகவான் அதை வெளியே கொண்டு வர்றதுக்கு தான் முயற்சிப்பார். அதனால் சிம்மராசிக்காரங்க எதை பார்த்தும் பயப்படாதீங்க. எதையுமே தர்ம சிந்தனையோடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சனியோட தாக்கங்கள் குறையிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.